ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய பாமாயிலை நிறைய பேர் வாங்காமலே வந்துடுவாங்க. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக பாமாயிலை விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிங்கை பார்த்திங்கன்னா ரொம்பவே வெளிரி போய் ரொம்ப டல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம என்ன தான் சோப்பு போட்டு கழுவினாலும் சரி, நம்ம வாங்கும்போது நம்ம சிங்கு எப்படி பளிச்சுன்னு இருந்ததோ அதே மாதிரி வரவே செய்யாது. இப்போ நம்ம ஒரு ஈனோ எடுத்துக்கலாம். இந்த ஈனோவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கக்கூடிய பவுடரை இந்த மாதிரி கொட்டிக்கலாம். முழு பவுடரையும் நம்ம கொட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு டைம் நம்ம அரை டீஸ்பூனுக்கு ஈனோ யூஸ் பண்ணாவே போதும். கிச்சனில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இந்த சிங்கு தான். இந்த சிங்கில் தான் நம்ம சாப்பிடக்கூடிய தட்டு, பாத்திரங்கள் எல்லாமே போட்டு கழுவவும் செய்வோம். இப்போது அரை டீஸ்பூனுக்கு ஈனோ பவுடரை இதில் கொட்டியாச்சு. இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய முக்கியமான பொருள் பேக்கிங் சோடா. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா இதில் அரை டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த சிங்கு ஃபுல்லாக இந்த மாதிரி கொட்டி எடுத்துக்கலாம். நாம் கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்கை என்ன தான் கழுவி சுத்தமாக வச்சுருக்கிறோம் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பூச்சிகள் இதில் சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம இப்போது துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூட் அரை டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த சிங்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. இதுக்கு பதிலாக துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி லிக்யூட் ஃபுல்லாகவே ஊற்றியாச்சு. நம்ம சிங்கை என்ன தான் கழுவி வச்சாலும் சரி, சிங்குக்குள்ளேருந்து குட்டி குட்டியாக கரப்பான் பூச்சிகள் வெளியே வந்துட்டுருக்கும். இதனாலேயே நம்முடைய கிச்சனில் கரப்பான் பூச்சிகள் சுற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ப்ரஷ்ஷோ அல்லது ஒரு ஸ்க்ரப்பரோ எடுத்து லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். முன்னதாக நம்ம பார்க்கும்போது நம்முடைய சிங்கு ரொம்ப வெளிரி போய் கொஞ்சம் கருத்து போயிருந்தது. ஆனால் இந்த மாதிரி தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிங்கு வழியாக எந்த விதமான பூச்சியோ கரப்பான் பூச்சியோ எதுவுமே வராது. முக்கியமாக நாம் இதில் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறதால இதோட ஸ்மெல்லுக்கு எந்த விதமான பூச்சிகளும் சிங்கு வழியாக வராமல் இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாச்சு. நாம் இதை டெய்லி செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம 2 வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது வாரத்துக்கு ஒரு முறையோ செஞ்சு விட்டாவே போதும். கிச்சனில் கரப்பான் பூச்சிகள் வர்றது அடியோடு நின்று போயிடும் நமக்கு. இப்போ ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டோம். தேய்ச்சதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கும்போது சிங்கே ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. நம்ம வாங்கும்போது நம்ம சிங்கு எப்படி பளிச்சுன்னு இருந்ததோ அதே மாதிரி நல்லா பளிச்சுன்னு கிடைக்கும். இதே மாதிரி ரொம்ப கருத்து போய் இருக்கிற சிங்கில் கூட நாம் ட்ரை பண்ணலாங்க. சிங்கு கழுவுறதுக்காக நிறைய பேர் ஹார்பிக் ஆசிட் ஊற்றி கழுவி எடுப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம டைரெக்டாக ஊற்றி கழுவும் போது நம்முடைய சிங்கு சீக்கிரமாக டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ கழுவி முடிச்சதுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போது நமக்கே தெரியும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம கை வச்சு இந்த மாதிரி பார்க்கும்போது நல்லா சுத்தமாக இருக்கிறத நாமே ஃபீல் பண்ண முடியும். ஒரு தடவையாவது உங்கள் வீட்டில் இருக்கிற சிங்கை இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சை பழத்தோட இந்த தோல் மட்டும் நான் தனியாக எடுத்திருக்கேன். இதோட ஜூஸை நான் தனியாக பிழிஞ்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது நம்ம குப்பையில் தான் போட போகிறோம்.
இந்த குப்பையில் போடக்கூடிய இந்த எலுமிச்சை பழத்தோட இந்த தோலை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிங்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை போட்டு வச்சாவே போதும். இதனால் தண்ணி போடுறதுக்கு எந்த விதமான சிரமமும் இருக்காது. முக்கியமாக நம்ம வீட்டு கிச்சன் இருக்கக்கூடிய சிங்கிலேருந்து துர்நாற்றம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த எலுமிச்சை பழத்தோட தோல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான பூச்சியும் வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது 4 கிராம்பு மட்டும் கையில் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு கூடவே ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இந்த கரண்டி எடுத்து வச்சுட்டு ஒரு கட்டையோ அல்லது ஒரு கல்லோ வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாங்க. நம்ம தரையில் வச்சு தனியாக தட்டிட்டு கூட இந்த கரண்டியில் போட்டுக்கலாம். நான் இப்படியே வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். பசு நெய் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. கொஞ்சமாக இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய குளிர்காலத்தில் நிறைய குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் வறட்டு இருமல், சளி பிரச்சனை ரொம்பவே அதிகமாக இருக்கும். என்னதான் நம்ம சிரப்பு குடித்தாலும் சரி, நைட் டைமில் தூங்கும்போது இருமல் தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதில் நம்ம கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணி கூட குடிக்கலாம். நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டு தூங்கும்போது வறட்டு இருமல், தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கும். நைட் டைமில் அதிகமாக இருமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இதில் கொஞ்சமாக தேன் மிக்ஸ் பண்ணி இந்த கிராம்பு நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா இந்த மாதிரி காஞ்சு வரணும். அப்போ தான் இந்த கிராம்பு இருக்கக்கூடிய அந்த சக்திகள் எல்லாம் நெய்யில் சேரும். பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது அயன் பாக்ஸ் தான். நம்ம எல்லார் வீட்லையுமே துணிகளை அயன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த அயன் பாக்ஸ். இந்த அயன் பாக்ஸில் நிறையவே கரைகள் படிஞ்சிருக்குது. சாதாரணமாக சும்மா அயன் பண்ணால் கூட இந்த மாதிரி நிறைய கரை மாதிரி கருப்பு கருப்பாக படிஞ்சிருக்கும். இந்த அயன் பாக்ஸை நம்ம லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் இந்த மாதிரி ஆன் பண்ணி வச்சாவே அயன் பாக்ஸ் நல்லா சூடாயிடும். இப்போ நம்ம அயன் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாங்க. ப்ளக் பாயிண்ட்டை நான் கரண்ட்லேருந்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி மெழுகுவர்த்தி நிறைய பேர் வீட்டில் இருக்கும். பர்த்டே கேக்கு கட் பண்ணும்போது இந்த மெழுகுவர்த்தி வச்சு தான் நம்ம பர்த்டே கேக்கே கட் பண்ணுவோம். இந்த மாதிரி மெழுகுவர்த்தி இருந்ததுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சாதாரண மெழுகுவர்த்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்முடைய அயன் பாக்ஸ் நல்ல சூடாக இருக்குது. இந்த மெழுகுவர்த்தி இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சாவே போதும், மெழுகுவர்த்தி தானாக உருக ஆரம்பிக்கும். அயன் பாக்ஸ் நல்லா சூடாக இருக்குது, அதனால் நம்ம கையில் எதுவுமே டச் பண்ணக்கூடாது. இந்த மெழுகுவர்த்தி நல்லா உருகுனதும் ஒரு ஸ்பூன் வச்சோ அல்லது ஏதாவது ஒரு கரண்டி வச்சோ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா அது பரவிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பழைய துணி ஒன்று எடுத்துக்கலாம். இந்த துணியை நம்ம திரும்ப யூஸ் பண்ண முடியாது, அதனால் ஒரு பழைய துணி ஒன்று எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த துணி வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்செடுத்தாவே போதும், அது இருக்கக்கூடிய அந்த அழுக்கு கரை எல்லாமே அப்படியே வந்துடும். ஒரு தடவை நம்ம தொடச்சதுக்கு அப்புறமா இன்னொரு மெழுகுவர்த்தியை நம்ம மறுபடியும் அதே இடத்துல வைக்கணும். இப்போ நல்லா உருகின நிலையில் இருக்கக்கூடிய இந்த மெழுகுவர்த்தியை ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா இந்த மாதிரி பரப்பி கொடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி உருகுனதுக்கு அப்புறமா ஒரு துணி வச்சு இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா தொடச்சி எடுத்தாவே போதும். ரொம்ப சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. நம்ம எல்லார் வீட்லையுமே அயன் பாக்ஸ் வச்சுருப்போம். கண்டிப்பாக இந்த மாதிரி கருப்பு கருப்பாக அழுக்குகள் இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நம்ம அதே அழுக்கோட திரும்ப திரும்ப யூஸ் பண்ணோன்னா துணிகளில் அந்த அழுக்கு கரை படிகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கலாம். இந்த தட்டில் கோல்கேட் பேஸ்ட்டில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூனுக்கு கோல்கேட் பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம முகத்தில் போடக்கூடிய பவுடர், எந்த பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம். அல்லது வீட்டில் வேணான்னு வச்சுருக்கக்கூடிய பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இதில் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லாத்தையும் கை வச்சு பசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வேணான்னு போட்டிருக்கக்கூடிய பவுடரை இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு பவுடராவது நம்ம வேணான்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக தூக்கி வச்சுருப்போம். கை வச்சு எல்லாத்தையும் நல்லா பிசையும் போது இந்த மாதிரி உருண்டை மாதிரி வரும். குட்டி குட்டி உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா நல்ல திக்காக மாறிடும். இது நம்ம வீட்டு பாத்ரூமில், வாஷ் பேஷனில், இல்லை சிங்கில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. முக்கியமாக இந்த மாதிரி பாத்ரூமில் கரைப்படியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா இதுக்குள்ளேருந்து வர தண்ணியில் இது கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் ஆகும். இதனால் பாத்ரூமில் கரைப்படியாமல் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிங்கில் கூட இதை போட்டு வைக்கலாம். எந்த விதமான கெட்ட வாடையும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் பாமாயில் பற்றினது. நிறைய பேர் கடையிலேருந்து, ரேஷன் கடையிலேருந்து பாமாயில் வாங்காமலே வந்துடுவாங்க. இந்த பாமாயிலில் பாதி அளவுக்கு நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். பாதி பாமாயிலை இதில் ஊற்றிக்கிறாங்க. பாமாயிலை நம்ம ஊற்றுனதும் இந்த கலர் தான் இருக்கும். கடாய் நல்லா சூடானதும் இந்த பாமாயிலோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். எண்ணெயும் நல்லா சூடாகிட்டு இருக்குது. இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு 4-5 கொத்து வேப்பிலைகள் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 10 கொத்து வரைக்கும் இதில் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் இப்போ நல்லா சூடாக இருக்குது. இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த வேப்பிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்க ஆரம்பிக்கும். இதை ஒரு நிமிஷம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம நல்லா இதில் காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இலைகள் நல்லா கரியணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எந்த சத்தமும் வராது, அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா இதை தூக்கி கீழே வச்சிடலாங்க. இப்போ இந்த இலைகளை மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துட்டு எண்ணெயை தனியாக ஒரு பாட்டிலில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். நான் இந்த பாட்டில் தான் வடிகட்டி ஊற்றிருக்கிறேன். இப்போது சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் 3 கற்பூரம் எடுத்துருக்கிறேன். கையிலே இந்த மாதிரி வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துட்டு மாவு மாதிரி ஆனதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போது ஒரே ஒரு அந்த உருண்டை எடுத்துக்கலாம். இது பாச்சா உருண்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பாச்சா உருண்டையை கல்லில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டினோன்னா இந்த மாதிரி பவுடர் ஆகிடும். அதுக்கப்புறமா கையில் எடுத்துட்டு இந்த எண்ணெயில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் நாம் இதில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த பாட்டில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த எண்ணெயை நம்ம வீட்டில் நிறைய வழிகளில் நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கலாம். நாம் காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயில் 2 டீஸ்பூனுக்கு இந்த அகல் விளக்கில் ஊற்றி இந்த மாதிரி எரிய விட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் சாயங்கால வேளையில் 6 மணிக்கு நிறைய கொசுக்கள் வரும். சாயங்கால வேளையில் இந்த எண்ணெயை பயன்படுத்தி நாம் அகல் விளக்கில் இந்த மாதிரி ஏற்றி வச்சோம் அப்படின்னா ஒரு கொசு கூட வீட்டுக்குள்ளே வரவே வராது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நாம் இன்னொரு வழியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பாஞ்ச் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ஸ்பாஞ்ச் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சின்ன ஸ்பாஞ்சில் இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் மட்டும் இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். எண்ணெயை இதில் ஊற்றுனதுமே இந்த ஸ்பாஞ்ச் இந்த எண்ணெய் எல்லாமே அப்படியே உறிஞ்சிக்கும். இதை நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் கிச்சனில், பாத்ரூமில், டைனிங் டேபிளுக்கு அடியில் இந்த மாதிரி நிறைய இடங்களில் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்பாஞ்சை நம்ம எந்தெந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல பல்லி வரவே வராது. முக்கியமாக இந்த ஸ்பாஞ்ச் வைக்கிற இடத்துல கரப்பான் பூச்சிகள் இல்லை ஈக்கள், கொசு இந்த மாதிரி பிரச்சனை வரவே வராது. முக்கியமாக நம்ம வீட்டில் ஆடு, மாடு, பசு, பூனை இந்த மாதிரி ஏதாவது உயிரினங்கள் இருந்தால் அதுக்கு கால் கையில் ஏதாவது புண்ணு வந்தால் அந்த இடத்துல இதை வச்சு விட்டாவே புண்ணு 2 நாளில் ஆறி போயிடும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.